புஷ்பா2 திரைப்படத்தோட அந்த சம்பவங்கள் எல்லாமே அல்லு அர்ஜுனை தூங்க விடாம அவரை நிம்மதி இழந்து போய் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதையே அவர் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அவர் ஏன் திடீர்னு ப்ரெஸ் மீட் வச்சாரு அப்படிங்கிறதுக்கான காரணம் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சட்டசபையில பேசின அந்த வார்த்தைகள் தான். அவங்க சட்டசபையில பேசினதை பத்தின தகவல் எல்லாம் இப்போ மேலே கொடுத்துருக்க லிங்க்ல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதலமைச்சர் அங்க ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே அவர் இருக்கிற வரலையும் தெலுங்கு சினிமா, தெலுங்கானாவில் சினிமாவுக்கு சலுகைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ப்ரீமியர் ஷோவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி அல்லு அர்ஜுன் ப்ரெஸ் மீட்ல சொல்லும்போது தன்னுடைய ஆளுமையை அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு அல்லு அர்ஜுன் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தன் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக சுமத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அல்லு அர்ஜுன், அந்த சம்பவம் நடந்த போது தனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, அடுத்த நாள் தான் தனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனக்கு அந்த சம்பவத்தை பற்றி தெரிஞ்ச உடனே நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக இருந்தேன், ஆனால் காவல்துறையினர் அங்கே போவேணாம் அப்படின்னு தடுத்தாங்க அப்படின்னு அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த சம்பவத்தை எல்லாம் தெரிஞ்சிருந்தும் படத்தை நான் முழுசாதான் பார்ப்பேன் அப்படின்னு நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. இதெல்லாம் உண்மைக்கு புறம்பானது, எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு அல்லு அர்ஜுன் வேதனையோட சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது தான், ஆனால் நடந்துருச்சு. இதனாலேயே நான் கிட்டத்தட்ட 15 நாளாக தூக்கத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. கூடவே இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இந்த படம் மெகா ஹிட்டாக இருக்க நிலைமையில இது வெற்றி விழாவா கொண்டாடணும் அப்படின்னு திட்டமிடப்பட்டிருந்ததாகவும், ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழும் போது அந்த சம்பவங்களை அந்த நிகழ்ச்சி அத்தனையுமே ரத்து செஞ்சிட்டதாகவும் அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. இப்போ தெலுங்கு சினிமாவில் அல்லு அர்ஜுன் பத்தின பிரச்சனை மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. அந்த சிறுவன் தேஜ் அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் ஆபத்தான நிலையில உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அவங்களோட அம்மா ஏற்கனவே இறந்துருக்கிறாங்க. இப்படி அடுத்தடுத்த சம்பவங்களாக நடந்துக்கிட்டே இருக்கிறப்போ அல்லு அர்ஜுனால தூங்கவும் முடியல, நிம்மதியாகவும் இருக்க முடியல. ஒரு பக்கம் வழக்கு, ஒரு பக்கம் முதலமைச்சரோட பேச்சு, இன்னொரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் இவங்களை அல்லு அர்ஜுன் மேல குற்றச்சாட்டுறதும், இப்படி அதிகப்படியான கேள்விகளும் கருத்துக்களும் வெளியே வந்துகிட்டே இருக்கிறதுனால அல்லு அர்ஜுனால என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காரு.